வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாக்லேட் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். நல்ல சம்பளத்தில, நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு குடுத்திருக்காங்க. இதற்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்க முடியும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோ அப்படின்றத குடுத்திருக்காங்க. அதாவது நீங்க டிப்ளமோ, டிகிரி மற்றும் பிஇ முடித்தவங்களா இருந்தா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பதினாறாயிரம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதுவே பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, ஐடிஐ முடிச்சவங்களா இருந்தா நீங்க உங்களுக்கு பதினைந்தாயிரம் டேக் ஹோம் சேலரி மந்த்லி இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. சேலரியை தவிர்த்து வேற என்ன பெனிஃபிட்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்கள்ல உணவு நமக்கு வழங்கப்படும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா, சோத்துப்பாக்கம், உத்திரமேரூர், கிண்டி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற இடங்களுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலிருந்து பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ பொறுத்தவரைக்கும் எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நேரத்துக்கு நீங்க இன்டர்வியூக்கு வரீங்க அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்க கையில இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அப்டேட் ரெஸ்யூம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் மூணு இருக்கணும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு, உங்களுடைய பேங்க் பாஸ்புக் இருக்கணும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டும் கம்பல்சரியா கையில இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த இன்டர்வியூக்கு நீங்க வரும்போது சேஃப்டி ஷூவும், கிளீன் ஷேவும் பண்ணியிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு? நமக்கான வேலைவாய்ப்பு எங்க இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நியர்ல இருக்கக்கூடிய urapakkam. இங்க தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கு வேலைவாய்ப்பும் இங்க தான் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் பட்சத்தில இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.